குளிர்ந்த நீரில் குளிப்பது நல்லதா? வெந்நீரில் குளிப்பது நல்லதா? வாங்க பார்க்கலாம். வெந்நீரில் குளிப்பது ஆரோக்கியத்திற்கு நல்லது என்று பலர் வாதிடுகிறார்கள். சிலர் குளிர்ந்த நீரில் குளிப்பது ஆரோக்கியத்திற்கு நல்லது என்று வாதிடுகிறார்கள். ஆனால் இரண்டில் எது சிறந்தது என்பதை இப்போது தெரிந்து கொள்வோம். உண்மையில் மிகவும் குளிராகவும் சூடாகவும் இருக்கும் தண்ணீரில் குளிப்பது உடலுக்கு நல்லதல்ல. குறிப்பாக கொதிக்கும் வெந்நீரில் குளித்தால் சருமத்தில் உள்ள திசுக்கள் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது. மேலும் மிகவும் குளிர்ந்த நீரில் குளிப்பது சுவாச நோய்களை உண்டாக்கும். ஆசுமா நோயாளிகளுக்கு குளிர்ந்த நீர் குளியல் மிகவும் ஆபத்தானது என்று சொல்ல வேண்டும். குளிர் நுரையீரலை சேதப்படுத்தும். மேலும் குழந்தைகள், சிறு குழந்தைகள் மற்றும் வயதானவர்களுக்கு குளிர்ந்த நீரில் குளிப்பது நல்லதல்ல. ஆனால் தொண்டை வலியால் அவதிப்படுபவர்களுக்கு வெந்நீர் குளியல் நிவாரணம் அளிக்கிறது. குறிப்பாக வெந்நீர் எலும்புகள், நரம்புகள் மற்றும் தசைகளை தளர்த்தும். குளிர்ந்த நீர் குளியல் உடலில் உள்ள அழுக்குகளை அகற்றாது. வெந்நீரில் குளிப்பதால் உடலில் உள்ள அழுக்கு மற்றும் எண்ணெய் போன்றவற்றை வெளியேற்றலாம். சூடான நீரில் குளிப்பது தோல் திசுக்களை சேதப்படுத்தும். நரம்பு சம்பந்தமான நோய்களால் அவதிப்படுபவர்களுக்கு குளிர்ந்த குளியல் சற்று நிவாரணம் தரும் என்று சொல்லலாம். அமியோட்ரோபிக் லேட்டரல் ஸ்கலிரோசிஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு குளிர் நீர் நிவாரணம் அளிக்கும். இருப்பினும் வெந்நீர் குளியல் மற்றும் குளிர்ந்த நீரில் குளிப்பதை விட வெதுவெதுப்பான நீரில் குளிப்பது மிகவும் சிறந்தது என்று மருத்துவ நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். இந்த பதிவில் குறிப்பிட்டுள்ள தகவல்கள் மருத்துவ ஆலோசனை அல்ல, வாசகர்களின் புரிதலுக்காக மட்டுமே. மருத்துவரின் பரிந்துரையின் பேரிலேயே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள்.